பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு நம்முடைய தமிழக அரசாங்கம் செய்தி தொடர்பு துறை மூலம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முழு தகவலையும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைவாக மக்களை சென்றடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் பிறப்பிக்கப்பட்ட உங்களை தேடி உங்கள் ஊரில் என்னும் இந்த புதிய திட்டம், அதாவது நேற்றைக்கு வெளியிட்டதுனால இது நாளைன்னு போட்டிருக்கிறதுனால இன்றைக்கு முதல் வந்து இது நடைமுறைக்கு வருது. பொதுமக்கள் இந்த முகாம்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் விடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் மக்கள் நலனை முன்னே முன்னிறுத்தி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவற்றை திறம்பட செயல்படுத்தி முத்திரை பதிக்கும் வகையில் சாதனை படைத்து வருகிறது. அந்த வகையில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், இல்லம் தேடி கல்வி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கள ஆய்வில் முதலமைச்சர் மற்றும் மக்களுடன் முதல்வர் போன்ற பல்வேறு முன்னோடி திட்டங்களை மக்களுக்காக தீட்டப்பட்டு அவை அனைத்தும் கடைக்கோடியில் வாழக்கூடிய மனிதரையும் சென்றடைய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இந்தியாவிலே தமிழ்நாட்டினை முன்னணி மாநிலமாக தலைநிமிர செய்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அரசின் சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் மக்களை சென்றடையும் வகையிலும் நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மை ஏற்படுத்தும் வகையிலும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அரசின் அனைத்து நல திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்திட வேண்டுமென்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற இந்த புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் விதமாக இந்த திட்டம், அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை நடைமுறைக்கு வர இருக்கிறது. உங்களை தேடி உங்கள் ஊரில் இந்த திட்ட முகாம் சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட வட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். மேலும் முகாம் நடைபெறும் வட்டம் குறித்த தகவல் மாவட்ட ஆட்சித் தலைவர்களால் அவர்கள் முன்கூட்டிய பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த திட்டத்தின்படி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான இதர உயர் அலுவலர்கள் காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறைகளின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள், சேவைகள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்வார்கள். கள ஆய்வின் போது பெறப்படும் கருத்துக்கள் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் மேம்பட்ட சேவைகள் வழங்குதல், திட்டங்களை விரைவுபடுத்துதல் தொடர்பான உரிய தீர்வுகள் காண்பார். மேலும் அன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்வார்கள். அரசின் சேவைகளை எளிதாகவும் விரைவாகவும் பெற்றிட ஏதுவாக இந்த முகாமினை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், துறை அலுவலர்கள் பொது மக்கள் தெரிவிக்கும் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து எந்தவித தாமதமின்றி அவற்றை வந்து நிறைவேற்றிட வழிவகை காண வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். இந்த செய்தியை வந்து இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்பு துறை சென்னை ஒன்பதுலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஆகவே முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முதல் இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வருது. அதாவது திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற இந்த திட்டம் தான். ஸோ அதனால் உங்கள் ஏரியாவில் எப்போ இந்த முகாம் போடுறாங்களோ அதை குறித்து உங்கள் மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக அறிவிப்பு செய்வார். அப்படி அறிவிப்பு செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த முகாம்களை பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.